விஜய் மக்கள் இயக்கத்தில் பாடுபட்டவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் இடமில்லை என வேதனையுடன் கூறும் குமாரபாளையம் நகர விஜய் மக்கள் இயக்க மகளிர் அணியின் நிர்வாகி குற்றங்களை ஆரம்பத்திலேயே களைய வேண்டும் என கோரிக்கை. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகர விஜய் மக்கள் இயக்கத்தின் மக மகளிரணி தலைவராக உள்ளவர் பிரேமலதா. இவர் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய்க்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கோரிக்கையில் விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் பலரும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் சூழ்நிலையில் விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்த சிலர் அதனை தடுத்து வந்தனர். இந்நிலையில் மாவட்ட மற்றும் நகர நிர்வாகிகள் செய்யும் தவறுகளால் தமிழகம் முழுவதும் உள்ள தொண்டர்கள் பெரும் பாதிப்பை அடைந்துள்ளனர். கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்தவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியதும் அவற்றில் பதவிகள் வழங்காமல் மாவட்ட மற்றும் நகர நிர்வாகிகள் தங்கள் உறவினர்களுக்கும் தங்கள் வேண்டப்பட்டவர்களுக்குமே பரிந்துரை செய்து பதவிகளை பெற்றுத் தருகின்றனர். இதனால் உண்மையாக உழைத்தவர்களுக்கு எவ்வித பயனும் கிடைக்கவில்லை. இது மற்ற கட்சிகளைப் போலவே தமிழக வெற்றிக் கழகத்திலும் நடந்துவிடும் அவல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை ஆரம்பத்திலேயே கவனத்தில் கொண்டு களைய வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய்க்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
வணக்கங்க, என் பேர் பிரேமலதாங்க. குமரா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தாலுகாலிருந்து சி பிரேமலதா ஆகிய நான் விஜய் மக்கள் இயக்க நகர மகளிர் அணி தலைவி பேசுகிறேங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலம் நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் தலைவருக்கு தெரியப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கம்காக தான் இதை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம். இது கண்டிப்பாக எங்கள் தல தலைவர் தளபதி அவர்கள் விஜய் அவர்களுக்கு போய் சேரணுங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். யாரும் யாரையும் குற்றமோ இல்லை மனது புண்படுத்துறதுக்காகவோ இந்த இதை நாங்கள் பண்ணலை. தளபதி அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் எங்களை பார்த்துருக்கீங்களா என்னன்னு கூட தெரியல. நாங்கள் வந்து இந்த உங்களோட ஆரம்ப காலத்திலேருந்து விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பிச்சதுலேருந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இப்போ வரைக்கும் உண்மையாக உறுதுணையாக உழைப்பு கொடுத்து எங்கள் என்னோட கை காசை போட்டு நான் நிறைய நலத்திட்டங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேங்க. இது எல்லாமே வந்து ஒரு பொதுநல சேவையாக தான் பண்ணுற மொழியே எந்த ஒரு உள்நோக்கமோ எந்த ஒரு பிரபலம் அதுக்காகலாம் பண்ணலைங்க. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ நீங்க கட்சி அறிவிச்சிருக்கீங்க, ஆஹ் தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சி அறிவிச்ச உடனே கடந்த இருபது வருஷம் முப்பது வருஷம் உயிரை கொடுத்துட்டு பாடு பாடுபட்டிருக்காங்க. எல்லா மாவட்டத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்காகவும் தான் நான் இப்போ இதை பேசுறேங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து மறுக்கப்படுது. உண்மையா உழைச்சவங்களுக்கு அந்த பதவியோ அந்த உங்களோட உண்மையான உதவிகள் போய் சேர்றதில்லை. நடுவில் இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் அனைவரும் உண்மையா இருக்கிறவங்களை உங்க பக்கமே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு சார்ந்த அவங்க சொந்தக்காரங்க, அவங்களுக்கு முக்கியமானவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால எல்லா கட்சி எல்லா இதுலேயும் நடக்கிற ஒரே தப்பு தான் இங்கேயும் இப்ப நடந்துட்டு இருக்குதுங்க. இதை நீங்க ஆரம்பத்திலேயே பார்த்து இதை நீங்க சரி செஞ்சு உண்மையா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு உறுதுணையா இருந்து கை கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா மேன்மேலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு உயிரை கொடுத்து பாடுபடுற அளவுக்கு உறுப்பினர்கள் சேர்ந்து மேன்மேலும் வளர்றதுக்கு இது வந்து ரொம்ப வந்து உதவியா இருக்கும். இன்னொன்னு, நாங்க வந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருஷமா எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம என்னோட சொந்த பணம் தான் போட்டு பண்ணி இருக்குதுங்க. யாருக்கிட்டையும் வாங்க கிடையாது. பிளட் கேம்ப் நடத்தியிருக்கோம், அன்னதானம் போட்டிருக்கோம், ஸ்கூலுக்கு கட்டிடங்கள் கட்டி கொடுத்துருக்கு உங்க பேர்ல. அதே மாதிரி உங்க பேர்ல எல்லா நலத்திட்டமும் பண்ணியிருக்கோம். எல்லா நலத்திட்டத்திலையும் எங்களுக்கு உதவி செய்யலினாலும் இங்க இருக்கிற நாமக்கல் மாவட்டத்துல இருக்கிற குமராபாளைய நகர இல்ல ந நகரத்துல இருக்கிற நிர்வாகிகள் எங்களுக்கு நிறைய இடைஞ்சல்கள் பண்ணி எங்க எங்களுக்கு வந்து உங்களுக்கு சேவை செய்யறத பாதி கூட செய்ய விடாம தடுத்து நிறைய பிரச்சனைகள் இது வரைக்கும் போயிட்டு இருந்ததுங்க. இது எல்லாத்தையுமே நாங்க மேலிடத்துக்கு கொண்டு வந்தோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்துதாங்கிறது கூட எங்களுக்கு தெரியாதுங்க உண்மையாலும். அதனால இப்ப இதன் மூலம் நான் எல்லாமே தெரிவிக்கலான்ற ஒரு இதுலதான் இந்த பேட்டியை உங்களுக்கு போய் சேரணுங்கிற ஒரு குறிப்பிட்ட இதுக்காக தான் கொடுக்குதுங்க. இதுக்கு மேல நீங்க இது எல்லாத்தையும் பார்த்து சரி செஞ்சு உண்மையா உழைச்ச தொண்டனுக்கு அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுத்து அவங்க ஒரு ரூபாய் போட்டாலும் அது உங்களுக்காக தான் போட்டிருக்காங்க. அந்த ஒரு இதை வந்து நீங்க மனசுல வச்சுக்கிட்டு எங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கணும். மகளிர் அணி தனியா கொண்டு வந்து மகளிர் அணிங்கிற ஒரு பொறுப்பு கரெக்டான ஆளுக்கு போட்டு கீழே இருக்கிற எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணணும்னு சொன்ன முதல் ஆள் தமிழ்நாட்டிலேயே நான் தாங்க. இன்னொன்னு உங்களுக்கு தாழ்மையா தெரிவிச்சிருக்கிறேங்க தளபதி அவர்களே, தமிழ்நாட்டிலேயே முதன் முதல்ல மகளிர் அணி குமராபாளையத்துல சிறப்பா ஃபங்க்ஷன் பண்ணி நடத்தினது எங்க குமராபாளையத்துல தான். அது உங்க உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறதுல ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். அதுல இருந்து இப்ப வரைக்கும் எவ்வளோ இடைஞ்சல்கள் வந்தாலும் நாங்க நிறுத்தாம பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னொரு தடவை நீங்க இந்த பொறுப்பு போடுற விஷயத்துலங்க கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணி யார் யார் உண்மையா வேலை செஞ்சாங்களோ அவங்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்து அவங்கள இன்னும் மேன்மேலும் உங்களுக்கு உண்மையா உழைக்கிறதுக்கு வழி செய்யணுங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றிங்க.